வாக இருக்கிறது நாளை சார்ல பாக்கியமான ஜும்மா நாள் எனவே ரமதானிலே ஜும்மா வருவது இன்னும் ஒரு மகத்தான பாக்கியமானது இதனால் இந்த எல்லாம் மிக்க பேணுதலோடும் அல்லாஹுடைய அருளை நிரப்பமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலையும் நம்முடைய காரியங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன் அல்லாஹு தாலா இந்த புனித இது ரமதானே நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் பாக்கியமானதா அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் சங்கைக்குரிய மோமின்களே இன்று ஓதப்பட்ட இந்த அண்ணாமிலே அல்லாஹு தாலா இருபதாவது ஆயத்தில் யூதர்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறான் வேதத்தை கத்திருந்தார்கள் அதே நேரத்தில் அவருடைய நிலைவாணி எப்படி இருந்தது அந்த வேதத்தின்படி அவர்கள் நடக்கவில்லை என்பதை அல்லாஹு சொல்லி காண்பிக்கிறான் கல்வி என்பது மனித வாழ்க்கையிலே கிடைக்கப்பெறக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியம் கல்வி ஞானம் அல்லாஹ் குரான் ஷரீஃபிலே ஹைரன் கசீரா அதிகமான ஹைர் பொருளாதாரத்தை கூட ஹைர் என்றுதான் சொல்கிறான் ஆனால் கல்வியை பற்றி சொல்லும் பொழுது ஹைரன் கசீரா மிக உயர்வான அதிகமான பயனை தரக்கூடிய ஹைர் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான் குரான் சிறை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது இடங்களிலே கல்வி சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் சொற்கள் சொல்லப்பட்டிருக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூ செல்லா சில உங்களுக்கு அல்லாஹு தாலா எத்தனையோ பாக்கியங்களை கொடுத்தான் என்றாலும் கூட கல்வியை பற்றி சொல்லும் பொழுது மாத்திரம் அல்ல மக்க ஆலம் தக்கும் தலம் நாயகமே தாங்கள் அறியாத எல்லா ஞானத்தையும் அல்லாஹ் கற்று தந்தான் அல்லாஹ் செய்த மகத்தான அருள் அதுதான் என்று அல்லாஹ் இதுவரை உலகத்தில் வந்தவர்கள் வர இருப்பவர்கள் அவ்வளவு பேருடைய ஞானம் கொடுக்கப்பட்டேன் என்று சொன்ன கண்மணி ரசூருல்ல பார்த்து அல்லா சொன்னான் போல் அழிமா அவன் வழியாக உலகத்திற்கு அல்லாஹ் சொல்ல வைத்தான் அவர்கள் வழியாக நாயகமே யா எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி என்று கேட்கும்படி சொன்னார் அதனாலே கல்விக்கு ஒரு முடிவுங்கிறது கிடையாது கல்விங்கிறது எல்லா மேன்மைகளையும் பெற்றுத்தரும் கல்விங்கிறது எல்லா விதமான உயர்வையும் கல்விக்கு என்று தனி சிறப்பு இருக்கிற காரணத்தினால்தானே மனிதனை படைத்த நேரத்தில் அல்லாஹுத்தாரா அந்த மனிதருக்கு கௌரவமா அல்லாஹ் கல்வியை கத்துக் கொடுத்தார் வல்லம் ஆதமல் அஸ்மா கொல்லா ஆதமலைக்கு அல்லாஹ் கல்வியை கத்துக் கொடுத்ததாக சொல்லி காண்பிக்கிறான் அருமையானவர்களே கல்வி நம்முடைய உள் வெளிச்சத்திற்கானது நம்முடைய அறியாமையை போக்கக்கூடியது சிந்தனையை தெளிவுபடுத்தும் கல்வி இருக்கிறதே அறிவு வளர்ச்சி என்பது மனிதனுடைய சிந்தனையை தெளிவுபடுத்தும் தனிநாயக தனிநாயகத்தலத்துல ஒரு கேஸ் உலகத்துல தீர்ப்பு சொல்றதுல ரொம்ப கெட்டிக்காரவங்க செய்த அறிவன் அபி தாலிபிஎல்லா தரானோ அவங்க அவங்கள்ட்ட ஒரு சின்ன விவகாரம் வருது அதாவது மூன்று பேர் சேர்ந்து சொன்னாங்களா எங்களுடைய தகப்பனார் இறக்கும் பொழுது பதினேழு ஒட்டகத்தை விட்டுட்டு போயிட்டார் பதினேழு ஒட்டகத்தை விட்டுட்டு போயிட்டார் அதுல சொன்னாரு முதல் மகனுக்கு பாதி இரண்டாவது மகனுக்கு மூன்றில் ஒன்று மூணாவது மகனுக்கு ஒன்பதில் ஒன்று அப்படி பங்கு வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் இருக்கிறது பதினேழு பதினேழு முதல் எப்படி பாதி ஆக்க முடியும் அதனால பல வேத்தையும் போனாலும் இது எப்படிங்க செய்ய முடியும் இது எப்படிங்க செய்ய முடியும்னு தள்ளி விட்டாங்க கடைசி அலிநாய தரத்துல வந்த உடனே செய்து அலிபன் அபிதா இவர் அதிகம் சொன்னாங்க சரி இருக்கட்டும் அது பங்கு வச்சு கொடுக்கலாம் அவன் பிரச்சனை இல்ல எங்கிட்ட ஒரு ஒட்டகம் இருக்குது அதையும் சேர்த்து வச்சுக்கங்க எங்கிட்ட ஒரு ஒட்டகம் இருக்குது அதையும் சேர்த்து வச்சுக்கங்க எத்தனை ஆச்சுங்க பதினெட்டாச்சா பதினெட்டுல பாதி எத்தனைன்னு கேட்டாங்க ஒன்பது ஆச்சு நீங்க ஒன்பது வச்சுக்கா அப்புறம் பதினெட்டுல மூன்றில் ஒன்று பதினெட்டுல வந்து சுலுஸ் மூன்றில் ஒன்று அப்படின்னு சொன்னா இப்ப மூணில் ஒன்றின் வகுத்தாச்சுன்னா எத்தனை வருதுக்கா ரொம்ப கரெக்டா சொல்லலாம் ஏற்கனவே ஒரு ஆளுக்கு ஒன்பது கொடுத்தாச்சு அப்புறம் ரெண்டாவது இன்னொரு ஆளுக்கு ஆறு இன்னொருத்தாச்சு அப்புறம் வந்து ஒன்பதில் ஒன்று சொல்லும் பொழுது பதினெட்டு வகுத்தாச்சின்னு சொன்னா எத்தனை வருது ரெண்டு வருது அப்ப சொன்னாங்களா ஆகும் எத்தனை ஆச்சு பதினேழு ஆச்சு ஏன் ஒட்டாவது நான் எடுத்துக்கிற ஒ நான் எடுத்துக்கிறேன் இப்படி வந்து சிந்தனை தெளிவை தருவது அறிவு அறிவு என்பது மனிதனுடைய சிந்தனையை தெளிவு வைக்கும் என்பதிலேயும் சந்தேகமே இல்லை அருமையான பெருமக்களே அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபின் வழியாக இறக்கி வைத்த ஆரம்பமான ஐந்து வைர வரிகள் குரான் ஷரீபிலே முதன் முதலாக நுபகத்தினுடைய ஆரம்பத்தின் ஐந்து வைர வரிகள் இன்சான மின் அருமையானவர்களே என்று சொன்னால் ஆன்மீகம் அர்த்தம் உங்களை படைத்த ரப்பினுடைய திருநாமத்தை கொண்டு ஓதுங்கள் என்றால் ஆத்மார்த்தமான கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் இன்சானமின் அலக் மனிதனை அல்லாகுத்தாளா அலக்கில் இருந்துதான் படைத்தான் அலக்குன்னா அது வந்து ஒரு சதை துண்டு நல்ல சவிச்சு துப்புனா அது எப்படி இருக்குமோ அதுக்கு அலக்குன்னு சொல்லுவாங்க இன்னைக்கு மனிதனுடைய படைக்கப்பட்ட விதத்தை பத்தி ஆய்வானவர் சொல்கிறார் கல்வியை சொல்லும் பொழுது ஆத்மார்த்தமான கல்வியை படிங்கள் என்று சொன்னார் இரண்டாவது அல்லாஹ் சொல்லும் பொழுது உலகியல் ரீதியான அறிவார்ந்த அறிவியல் ரீதியான கல்வியையும் கற்றுக்கொள்ளும்படி அல்லாஹுத்தாலா சொன்னார் அருமையான பெருமக்களே அதனாலே கல்விங்கிறது கற்றுக்கொண்டே வேண்டும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் ஓரளவு நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் சொல்றாரு ஜகாலத் ஆரம்பிக்குது அறியாமை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் அதனால கல்விக்கு ஒரு முடிவு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது ஆனால் மார்க்கத்தை பொறுத்த வரையில உலக கல்வி மார்க்க எல்லாம் பிரிக்க இல்லை மார்க்க எப்படி பிரிக்குதுன்னா பயனுள்ள கல்வி பயனத்த கல்வி அப்படிதான் பிரிக்கிறது மனிதனுக்கு பயனுள்ள கல்வி அது சிறந்த கல்வி பயனற்ற கல்வி என்பது அது பயன் இல்லாதது என்பதை பிரிக்கிறது அதனாலதான் தான் சா அல்லா இடத்துல கல்வியை கேட்காதீங்க இல்மை பயனுள்ள கல்வியை தாரம்பே எப்படி குழந்தையை கேட்கும் பொழுது சாலியான குழந்தைன்னு கேட்கணும் அது மாதிரி பயனுள்ள கல்வியை தாரம்பே என்றுதான் கேட்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் பயனுள்ள கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை தரும் மனிதனை மனிதனாக புனிதனாக மாற்றும் அதே போல் நம்முடைய தேவை கல்வியை கொண்டு தேவை மனப்பான்மையை விட சேவை மனப்பான்மை அதிகரிக்கும் கல்வியை கொண்டு நம்முடைய தேவை என்ன ஆயிரம் தேவை இருக்கலாம் தேவையினுடைய மனப்பான்மையை விட சேவையின் மனப்பான்மை அதிகரிக்கக்கூடியதுதான் கல்வி அதனாலதான் உலகத்திலேயே ஹத்தீபுல் நம்பியா அபிமாரிகளிலேயே சிறந்த பேச்ச அலரசியனால் சுவாயலாம் அவங்களுக்கு உண்டான காரணத்தை எழுதும் குரான் ஷெரீஃப்ல உள்ள ஒரு மூணு ஆயத்தை தான் அவங்க சொல்லி காமிச்சது சொன்னாங்களா என்னுடைய கல்வி செய்ய மாட்டேன் உங்களுக்கு எதை சொல்கிறேனோ அதற்கு மாத்தமா நான் செய்ய மாட்டேன் செய்வேன் அது மாதிரி இது உரீது இல்லல் இஸ்லாஹாத்து முடிந்தவரை என்னுடைய கல்வியை கொண்டு மற்றவர்களுக்கு இஸ்லாஹை நன்மையைத்தான் நாடுவேன் யாருக்கும் கெடுதலை கல்வியை கொண்டு நடக்கூடாது அதே மாதிரி நான் உலகத்தில் ஆயிரம் விஷயத்தை சொன்னாலும் ஒமா தௌஃபீக்லா நல் உதவி என்பது அல்லாஹுவை கொண்டுதான் ஏற்படும் பெரிய தத்துவங்களை சொன்னாலும் கூட அதற்குண்டான பயன்பாடு நல் உதவியும் ரப்பை கொண்டுதான் ஏற்படும் அலைகி தவக்கல் தூயிலே முனீர் இந்த மூன்று அடிப்படை அம்சங்களை உங்களுடைய வாழ்க்கையில பேணிய காரணத்தினால்தான் உலகத்திலே கல்வியை சொல்வதிலே பேச்சை சொல்வதிலே ஹத்தீவு நம்பியான அபிமார்களில் சிறந்தவராக பேச்சாளர்களில் சுவாயி பழிஸ்லாம் அறியப்படுகிறார் கல்வியாளர்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் கட்டுப்பாடு இருக்கு கல்வியாளர்களுக்கு மத்தவங்களை விட படிச்சவனா கேக்குறாங்க இல்லையா படிச்சவனா இப்படி செய்யறானு கேக்குறாங்க இல்லையா ஆதம் ஆதம ஈஸ்லாம் அல்லாஹுத்தால படிச்சு உலா தக்கரமா ஆலீ சஜரா மரத்துக்கிட்ட போகாதீங்கன்னு நல்லா சொன்னான் மரத்துக்கிட்ட போகாதீங்கறது இல்ல கல்வியாளர்களுக்கு கட்டுப்பாடு இருக்குது எல்லாரும் மாதிரி செயல்பட முடியாது அவர்களுக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்பதைத்தான் அந்த ஆயத்தை நமக்கு உணர்த்தி காமிக்கிறதுன்னு சொல்லுவான் அதனாலதான் சொல்லாது இந்த உலகத்துல தீனு சொல்றதுக்கு முன்னால மக்கள் எல்லாத்தையும் கூட்டி கேட்டான் இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு படம் உங்களை தாக்குறதுக்கு வருதுன்னு சொன்னா நம்புவீங்களான்னு கேட்டான் எடுத்த சொல்ல வேண்டியதானே நபி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால கேட்டாங்க இந்த மலைக்கு பின்னால் இருந்து உங்களை தாக்குவதற்கு ஒரு படை வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா நம்புவோம் மாஜர் இல்லா சிதுக்கா உங்கள் விஷயத்தில் உண்மையை தவிர எங்களுக்கு வேற எந்த அனுபவம் இல்லைன்னு சொன்னாங்க என்ன அர்த்தம் மக்களுக்கு கல்வியை தீனை இதாயத்தை சொல்வதற்கு முன்னாலே ஒழுக்கம் சார்ந்த ஒரு நிலையை நம்ம இடத்துல ஆக்கிக் கொள்ள வேண்டும் அதுதான் கல்வியினுடைய கல்வியாளர்களுடைய இலக்கணம் என்பதை தான் சொல்லி காண்பிக்கிறார் அருமையான பெருமக்களே அதனாலதான் ஒரு கவிதைகளை சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை தெரியலன்னா அது ஒரு முசீபத் தான் பையன் குண்டாத்திரிபத்து ஒரு விஷயத்தை தெரியாட்டா ஒரு முசீபத்து தான் ஆனா வயின் குண்ட ததிரி கொல் ஆதம் ஆகும் இருந்தேன்னு சொன்னா உன்னுடைய முசீபத்து கொஞ்சம் கூடுதலானதுன்னு ஆனதுன்னு சொல்லுவான் விளங்கல்ல ஒரு முசீபத்து விளங்குனா உன்னுடைய முசீபத் ரொம்ப பெரிய முசீபத்து சொல்லுவான் என்ன கல்வியாளராக அது விஷயத்தை விளங்கியவராக ஆகிவிட்டால் கட்டுப்பாடுகளும் ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையும் அது மிக முக்கியமானது என்பதுதான் கல்வியினுடைய அசலான நோக்கம் என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹ் குரான் சரீஃப்ல இன்னைக்கு சொல்லும் பொழுது இந்த ஓதப்பட்ட ஆயத்திலே யாரி இந்த யகுதிகள் இருக்கிறார்களே வேதக்காரர்கள் நாயகத்தை அறிந்திருக்கிறார்கள் கமா யாரி பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளையை தெரிவதை போல் பெற்றோர்களுக்கு பிள்ளை அடையாளம் காணுவதைப் போல அந்த அளவிற்கு விளங்கி இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் அதை கொண்டு பயன்பெற்றார்களா என்றால் அதை கொண்டு பயன்பெறவில்லை கல்வியால் என்று பெருமை பெற்றுக் கொண்டார்களே தவிர எங்களுக்கு அதுரையும் தவிர கல்வியினுடைய நோக்கம் எதுவோ கல்வி என்பது அறியாமையை போக்கும் கல்வி என்பது உள் வெளிச்சத்தை தரும் கல்வி என்பது ஒழுக்கம் சார்ந்த ஒரு வாழ்வை உண்டாக்கி தரும் என்ற அடிப்படையை மறந்துட்டான் லாகுத்தாலா கார்வனை பற்றி குரானையில் சொல்கிறான் பெரிய செல்வந்தன் உலகத்திலே பணக்காரன் எந்த டிஜிட்டல்ல பணத்தினுடைய அளவு வரவே முடியாது அந்த அளவுக்கு ஏராளமான பணம் பணம் பொருளாதாரம் அவ்வளவு உச்சம் குரான் ஷரீபோன பற்றி விளக்கி சொல்கிறது அவன் பணம் எக்கஜகமா கொடுத்த உடனே அலங்காரங்களோடு மக்களுக்கு முன்னாலே சமூகத்திற்கு முன்னால் வெளிப்பட்டான் வெளிப்பட்ட அந்த நேரத்துல பல பேர் நினைச்சாங்களாம் யா லைத்தலனா நிசலமா ஊத்திய காரூன் எங்களுக்கு இந்த கார்வன மாதிரி செல்வம் இருந்தா இந்த கார்வன மாதிரி எங்களுக்கு பொருளாதார படம் இருந்தா எப்படி இருந்திருக்கும் சொன்னாங்களாம் ஆனால் அல்லா செல்கிறான் ஊத்தில் யார் அறிவு ஞானம் கொடுக்கப்பட்டார்களோ அவர்கள் சொன்னார்கள் வைலக்கும் வைலக்கும் உங்களுக்கு நாசம்தான் சவாபுல்லாஹி ஹைருல்லிமன் ஆமனவாமில சாலியா அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கிறது ரபினுடைய சவாப் இருக்கிறதே அல்லாவுக்கு பொருத்தமான சாலிஹான அமலும் அமலும் ஒழுக்கம் சார்ந்த அந்த வாழ்க்கைதான் உயர்வானது என்று கல்வியானவர்கள் சொன்னார் கல்வியினுடைய நோக்கம் என்பது மனித வாழ்க்கையை சீராக்குவதும் ஒழுக்கம் சார்ந்த ஒரு நிலையும் தான் அது அல்லாம கல்வி கத்திருக்கிறாங்க ஒழுக்கம் சார்ந்த நிலை இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா குரான் ஸ்ரீ ரெண்டு உதாரணங்களை சொல்கிறாங்க ரெண்டு உதாரணங்களை கற்றார்கள் அதன்படி செயல்படவில்லை என்று சொன்னால் கமசலில் ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போல நல்லது பாதுகாக்க வேண்டும் பெருமக்களை ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போல இன்னிடத்தில் எல்லாம் தான் ஒரு பெரிய இறைநேசரை சொல்வான் பலாமை சொல்வான் அவருக்கு நாம் ஞானத்தை கொடுத்திருந்தோம் எல்லா வகையான அறிவையும் வழங்கியிருந்தோம் ஆனால் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு விட்டார் இச்சைக்கு அடிமைப்பட்டு போய்விட்டார் கமசலில் கல் அவருக்கு உதாரணம் நாய்க்கு உதாரணம் அதனால கல்வியை ரப்படத்தில் கேட்க வேண்டும் அதே நேரத்தில் பயனுள்ள கல்வியா மனித வாழ்க்கைக்கு நன்மை வைக்கக்கூடிய கல்வி கல்வியாக மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய கல்வியாக உலகத்தினுடைய நம்முடைய தேவைகளை விட சேவை மனப்பான்மையோடு செயலாற்றக்கூடிய கல்வியாக கல்வி இருக்க வேண்டும் என்பதை கல்வியினுடைய அடித்தளமாக நமக்கு சொல்லித் தருகிறார் அல்லாஹு பயனுள்ள சிறந்த கல்விஞானத்தை நமக்கு அதிகப்படுத்தி தந்தருள்வானா பயனற்ற கல்வியை விட்டு நம்மை அருள்வானா நம்முடைய கல்வி என்பது ரப்பினுடைய பொருத்தத்தையும் எல்லா விதமான ஒடுக்க வாழ்வையும் நமக்கு தேடித்தரக்கூடியதா அந்த ஆக்கியருள்வானாக ஆமீன் ஆமீன்